வணக்கம். Baakiyalakshmi சீரியலின் இன்றைய முக்கியமான திருப்பங்களை பார்க்கலாம். சுதாகரின் ரெஸ்டாரண்ட் திட்டம் பாக்கியாவின் மனதை மிகுந்த கோபத்திலும் குழப்பத்திலும் ஆழ்த்தியுள்ளது. ரெஸ்டாரண்ட் சுதாகரின் கம்பெனி பெயருக்கு மாற்றப்பட்டுவிட்டது என்பதை அறிந்த பாக்கியா அதிர்ச்சியுடன் வீட்டிற்கு திரும்புகிறார். அங்கு இனியா மற்றும் நிதிஷை பார்த்ததும் மனதிற்குள் கோபம் இருந்தாலும் அதை வெளிக்காட்டாமல் தன்னை கட்டுப்படுத்துகிறார். பின்னர் குடும்பத்தினர் பாக்கியாவின் முகம் வாடியிருப்பதை கவனித்து கேள்வி கேட்க பாக்கியா எதையும் சொல்லாமல் மறைக்கிறார். ஈஸ்வரியின் கட்டளையின்படி சமையல் செய்து முடித்த பாக்யாவை நிதிஷ் பாராட்டுகிறார். ஆனால் பாக்யாவின் மனத்துல ரெஸ்டாரண்ட் பிரச்சனை தொடர்ந்து கொதித்துக் கொண்டே இருக்கிறது. இனியா பாக்யாவிடம் ரெஸ்டாரண்ட் விஷயம் குறித்து கேட்க பாக்யா அதிர்ச்சியடைந்தாலும் பிரச்சனை முடிந்துவிட்டது என்று சமாளிக்கிறார். தனியாக இருந்தபோது பாக்யா தனது கோபத்தை வெளிப்படுத்த ரெஸ்டாரண்ட் சுதாகரின் பெயருக்கு மாற்றப்பட்டுவிட்டது என்று குடும்பத்தினரிடம் பகிர்கிறார். இதனால் குடும்பத்தில் பரபரப்பு ஏற்படுகிறது. ஈஸ்வரி பாக்யாவை குற்றம் சாட்ட பாக்யா தனது கோபத்தை கட்டுப்படுத்த முடியாமல் இனி எனக்கும் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று உறுதியாக கொள்கிறார். இதனால கோபி உண்மையை தெரிஞ்சுக்கொள்ள சுதாகரை நேரடியாக சந்திக்க முடிவு பண்றாரு. இதுதான் இன்றைய Baakiyalakshmi சீரியலின் பரபரப்பான திருப்பங்கள். நாளைய எபிசோடில் பாக்கியாவின் முடிவும் சுதாகரின் விளக்கமும் என்ன என்பதை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.